நலாஸ் நாட்டு சர்க்கரை, நலமுடன் வாழ நலாஸ். இந்தியாவிலேயே நாட்டு சர்க்கரைக்கு ISI முத்திரை மற்றும் அக்மார்க் அங்கீகாரம் பெற்ற ஒரே நிறுவனம். தொடர்புக்கு 9047045000.
விண்வெளிக்கு மனிதர்களை அனுப்பும் ககன்யான் திட்டத்திற்கான பாராசூட் சோதனை வெற்றிகரமாக நடைபெற்றது என இஸ்ரோ அறிவித்துள்ளது. ககன்யான் திட்டத்தின் மூலம் விண்வெளிக்கு சென்றுவிட்டு விண்வெளி வீரர்கள் பூமிக்கு திரும்பும்போது விண்கலத்தின் வேகத்தை குறைக்க உதவும் பாராசூட் சோதனையை இஸ்ரோ வெற்றிகரமாக நடத்தியுள்ளது. இந்த சோதனையை இஸ்ரோ, DRDO, இந்திய விமானப்படை, இந்திய கடற்படை மற்றும் இந்திய கடலோர காவல்படை இணைந்து நடத்தியதாக இஸ்ரோ அறிவித்துள்ளது. ககன்யான் திட்டத்தின் முதல் பணியாக G1 விண்கலத்தை விண்ணில் ஏவும் பணி டிசம்பருக்குள் நடைபெறும் என இஸ்ரோ தலைவர் நாராயணன் அறிவித்திருந்த நிலையில் இந்த சோதனையானது நடைபெற்றுள்ளது. டிசம்பரில் ஏவப்படும் G1 விண்கலத்தில் மனிதனைப் போல பாதி செயல்பாட்டை கொண்ட வியோமித்ரா என்ற ரோபோட்டும் விண்ணுக்கு செல்லவிருப்பதாக இஸ்ரோ தலைவர் நாராயணன் தெரிவித்திருந்தார். அண்மைச் செய்தியை பார்த்துக் கொண்டிருக்கிறோம். விண்வெளிக்கு மனிதர்களை அனுப்பும் ககன்யான் திட்டத்திற்கான பாராசூட் சோதனை வெற்றிகரமாக நடைபெற்றது என இஸ்ரோ அறிவித்துள்ளது. ககன்யான் திட்டத்தின் மூலம் விண்வெளிக்கு சென்றுவிட்டு விண்வெளி வீரர்கள் பூமிக்கு திரும்பும் போது விண்கலத்தின் வேகத்தை குறைக்க உதவும் பாராசூட் சோதனை இஸ்ரோ வெற்றிகரமாக நடத்தியுள்ளது. இந்த சோதனையை இஸ்ரோ, DRDO, இந்திய விமானப்படை, இந்திய கடற்படை மற்றும் இந்திய கடலோர காவல்படை இணைந்து நடத்தியதாக இஸ்ரோ தெரிவித்துள்ளது. ககன்யான் திட்டத்தின் முதல் பணியாக G1 விண்கலத்தை விண்ணில் ஏவும் பணி டிசம்பருக்குள் நடைபெறும் என இஸ்ரோ தலைவர் நாராயணன் அறிவித்திருந்த நிலையில் இந்த சோதனையானது நடைபெற்றுள்ளது. டிசம்பரில் ஏவப்படும் G1 விண்கலத்தில் மனிதனைப் போல பாதி செயல்பாட்டை கொண்ட வியோமித்ரா என்ற ரோபோட்டும் விண்ணுக்கு செல்லவிருப்பதாக இஸ்ரோ தலைவர் நாராயணன் தெரிவித்திருந்தார். அண்மைச் செய்தியை பார்த்துக் கொண்டிருக்கிறோம். விண்வெளிக்கு மனிதர்களை அனுப்பும் ககன்யான் திட்டத்திற்கான பாராசூட் சோதனை வெற்றிகரமாக நடைபெற்றது என இஸ்ரோ அறிவித்துள்ளது. ககன்யான் திட்டத்தின் மூலம் விண்வெளிக்கு சென்றுவிட்டு விண்வெளி வீரர்கள் பூமிக்கு திரும்பும்போது விண்கலத்தின் வேகத்தை குறைக்க உதவும் பாராசூட் சோதனையை இஸ்ரோ வெற்றிகரமாக நடத்தியுள்ளது. இந்த சோதனையை இஸ்ரோ, DRDO, இந்திய விமானப்படை, இந்திய கடற்படை மற்றும் இந்திய கடலோர காவல்படை இணைந்து நடத்தியதாக இஸ்ரோ தெரிவித்துள்ளது. ககன்யான் திட்டத்தின் முதல் பணியாக G1 விண்கலத்தை விண்ணில் ஏவும் பணி டிசம்பருக்குள் நடைபெறும் என இஸ்ரோ தலைவர் நாராயணன் அறிவித்திருந்த நிலையில் இந்த சோதனையானது நடைபெற்றுள்ளது. டிசம்பரில் ஏவப்படும் G1 விண்கலத்தில் மனிதனைப் போல பாதி செயல்பாட்டை கொண்ட வியோமித்ரா என்ற ரோபோட்டும் விண்ணுக்கு செல்லவிருப்பதாக இஸ்ரோ தலைவர் நாராயணன் தெரிவித்திருந்தார்.